கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள் நீங்கள். எத்தனையோ நேரங்களில் எத்தனையோ சூழ்நிலைகளில் அருமையாக உங்களை காற்று வழி நடத்தி பாதுகாத்தார். அந்த இரக்கத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஜெபிக்கலாமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்தவரே, பூரண வடிவுள்ள சீயோனே, அருமையான அந்த நேரத்தில் நீங்கள் நாங்கள் ஏறி இறங்குற வாசஸ்தலம்ப்பா, எங்களுக்குள்ளே நீங்கள் பிரவேசிக்கணும்ப்பா. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்க, முதியோர்களுக்காக ஜெபிக்கிறேன், வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், வாலிப பையங்களுக்காக ஜெபிக்கிறேன். விசேஷமாக இன்னைக்கு பள்ளி சென்று வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரங்கள் அர்ப்பணிக்கப்பா. இந்த வருஷத்தின் முதல் நாள் தொடங்குதுப்பா. ஒவ்வொரு பள்ளி மாணவ மாணவிகளை உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்க. ஞானம் உங்ககிட்ட இருந்து வெளிப்படுத்து ராஜா. நீங்கள் ஞானத்தில் ஐஸ்வர்யன். இன்னைக்கு உங்களை அப்பான்னு கூப்பிட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஞானவானாக நடத்துங்கப்பா. ஞானத்தில் தலை சிறக்க கிருபை செய்யுங்க. வியாதியோட வறுமையோட துக்கித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் அர்ப்பணிக்கப்பா. கூட்டம் கூட்டமாய், ஐயோ எனக்கு வறுமை, என் வியாதி, என் பற்களைப்பு, என் பாவம், என் ஆளின்னு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நிமிஷத்தில் நாங்கள் நினைவு கூர்ந்து உங்கள் சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன், உள்ளங்கையில் வரைஞ்சிருக்கேன்னு சொன்னீங்களாப்பா. அந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த வார்த்தையை பிள்ளைகளுக்கு, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், ஏக்கத்தோட பாரத்தோட கண்ணீரோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தயவாய் செய்ய போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். உங்கள் தயவு இறங்க போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம்ப்பா. கிரியைகள், நாச மோசங்கள், வன்கண்கள், பொறாமைகள், திருஷ்டிகளை நீங்கள் நிர்மூலமாக்க வல்லவர். கூப்பிடுற பிள்ளைகளுக்கு செவி கொடுத்து செவிசாச்சி தயவு பண்ண போகிற இறக்கத்துக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். நீங்கள் பூரணமான சமாதானத்தை பிள்ளைகளுக்கு கட்டளையிட போகிறீங்கப்பா. பூரணமான சமாதானத்தை கட்டளையிட்ட மகிமைக்காக ஸ்தோத்திரம். சிறு குழந்தைகளையும் பச்சிளம் பிஞ்சுகளையும் கரங்கள் அர்ப்பணிக்க, வியாதியஸ்தர்களை ஒப்பு கொடுக்க, போராட்டங்கள், கடன் பாரங்கள், வியாபார ஸ்தலத்தில் வியாபாரம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்க. தேவையை சந்திக்க போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உங்கள் தயவுக்குள்ளே நடத்துங்க. ஒரு பூரணமான சமாதானத்தை கட்டளையிட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. உங்கள் நாமத்தை கொண்டு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. மறுபடியும் மீண்டும் மீண்டும் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் ரொம்ப நேசிக்கார் உங்களை. ஒரு விசேஷமான பாத்திரங்கள் நீங்கள். இந்த திங்கக்கிழமை சாயங்கால வேளையில் அந்த சேனல் வாயில் அவங்களை எல்லாரையும் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஒரு பூரண சமாதானத்தை கர்த்தர் அன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஹல்லேலூயா. ஒரு பூரணமான சமாதானம், ஒரு பரிபூரணம், ஒரு முழுமை எனக்கு எப்படி செய்வார்? நான் எப்படி அந்த பூரணத்தை அனுபவிச்சுக்கொள்ள? பூரணம்னா என்ன? எது அந்த முழுமை? அந்த முழுமையான சந்தோஷம் எது? ஒரு பூரண வடிவுள்ள சியோனா, ஒரு அருமையான பாத்திரமானா? என்னை விசாரிப்பது இல்லையே, நான் கிறிஸ்துவுக்கு பயந்த பிள்ளை இல்லையே, தேவ பயமும் தேவ சாட்சியும் என்கிட்ட இல்லையே, அறிக்கை என்கிட்ட இல்லையே. அல்லேலூயா. கலங்கிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உங்க கர்த்தர் சொல்கிறார், இன்னையிலேருந்து உன்னை நான் பரிபூர்ணமாக்க போகிறேன். உனக்கு பரிபூர்ண சமாதானம், உனக்கு பரிபூர்ண விடுதலை, உனக்கு பரிபூர்ணமான காரியம். எதை செஞ்சாலும் நான் உனக்கு பரிபூர்ணமாக நம்ம செய்ய போகிறேன்ப்பா. நீ என்னை தேடு, நீ என்னை நோக்கி பாரு, என் விடுதலையை பிரவேசிக்க, என் விடுதலைக்குள்ளே வாழ, என்னால் உனக்கு விடுதலை உண்டாக்க முடியுங்கிற சாட்சி உனக்குள்ளே நான் எழுப்பி தரணும்னா, உனக்கு அந்த பூரணமான காரியத்தை நான் செய்யணும்னா நீ மனம் திரும்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் அழகா சொல்லுது, இன்னைக்கு உனக்கு பரிபூர்ணமான சமாதானம், உனக்கு பரிபூர்ணமான சந்தோஷம், உனக்கு பரிபூர்ணமான மீட்பு, உனக்கு பரிபூர்ணமான ரட்சிப்பு. இனி பாவம் உன்னை கிட்டி சேராது. இனி பாவமான எண்ணங்களுக்கும் இச்சைகளுக்கும் உன் இருதயம் அலைபாயாது, உன் சிந்தை செயல்படாது, உன் கால்கள் விரைந்தோடாது, பாவத்துக்கு தக்க ஒத்த வேஷம் உன் முக பாவனைகள் செய்யாது. இன்னைக்கு நல்லா ஜெபம் பண்ணுவோம், நல்லா பைபிள் வாசிப்போம். இருதயம் முழுவதும் பாவம், கண்ணின் நிமித்தம் அநேக பாவங்கள். அல்லேலூயா. பிறரை ஏளனம் பண்ணுவோம், கேலி செய்வோம், பிறருக்கு எவ்வளவோ துர்சாட்சியை உண்டு பண்ணுவோம். பாவம்.
அவன் அவனை நிதானிக்க அவனுக்கு இல்லை, அவன் அடுத்தவனுக்கு ஆலோசனை சொல்கிறதுக்காகவே அவனுக்கு நேரம் போயிடுது. நீங்கள் அடுத்தவனை பார்க்க வேண்டாம், ஏளனம் செய்கிறவர்களை பார்க்க வேண்டாம், சாட்சி இல்லாத ஜீவியத்தை பார்க்க வேண்டாம், தயவற்ற பிள்ளைகளை பார்க்க வேண்டாம். நீ கர்த்தரை மட்டும் நோக்கி பாரு. உன் முகம் கர்த்தரை மட்டும் நோக்கி பார்க்கட்டும். உன் எண்ணங்களும் உன் சிந்தனைகளும் தேவனை சுற்றியே இருக்கட்டும். நீ அவருடைய சாயல், நீ பரிபூர்ணத்துக்காக பிறக்கப்பட்ட பிள்ளை. உனக்கு சகலத்திலையும் பரிபூர்ணம் உண்டு. நீ அவருடைய சாயல் மகனே மகளே. அவருடைய சாயலாக இருந்துட்டு அவருடைய வார்த்தைக்கு செவிசாய்க்காதபடி, அவருடைய வார்த்தையை உன் காது கேட்காதபடி, உன் இருதயத்துக்குள்ளே பேசாதபடி, நீ ஏன் வாழ்ந்தோம், ஏன் பிறந்தோம், ஏன் செத்தோன்னு தெரியாத அளவுக்கு ஒரு வாழ்க்கை உனக்கு வேணுமா? இந்த நிமிஷத்துலேருந்து கர்த்தருக்கு உன் இருதயத்தை ஒப்பு கொடுங்க மகனே மகளே. உன் இருதயத்தை கர்த்தருக்காக ஒப்பு கொடு. உன் சிந்தையில் சாட்சி உண்டாகட்டும். உன் செயலில், உன் எண்ணங்களில், உன் நோக்கங்களில் கர்த்தருக்கு ஒரு பெரிய சாட்சி இன்னைக்கு உண்டாக போகுது. அது நிமித்தம் உனக்கு இன்னைக்கு பரிபூர்ணம் உண்டாகணும். உன் பரிபூர்ணம் உன்னை நடத்த போகுது. உனக்கு கொடுக்கப்படுற பரிபூர்ணம் உன்னை நடத்தும். உன் கடன் பாரத்தை ஒன்றிருந்து நீக்கி போடும். வேதம் சொல்லுது, பிறருக்காக வேண்டுதல் செய்யும்போது உன் சிறையிருப்பு மாறும். பிறருக்காக நீ ஏறெடுக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உனக்கு விடுதலையே உண்டாக்கும். பிறரை அழிக்கணும், பிறருடைய நாச மோசங்களில் சந்தோஷப்படணும், பிறருடைய சகல தாழ்வுக்கும் மனமகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைக்கும்போது நமக்கும் தாழ்வு தான் உண்டாகும். நான் கருமையான தேவஜனமே, ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் பார்ப்போமா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 26வது அதிகாரம் 3வது வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவர்கள். உண்மை உறுதியாய் பற்றி கொள்கிற மனசு முதல்ல நமக்கு வேணும். இந்த பரிபூர்ணத்துக்கு விசுவாசமாகிய பெரிய உறுதி ஒன்று வேணும். உறுதியாக நான் நம்புவேன், என்ன வந்தாலும் பரவாயில்ல, யார் கைவிட்டாலும் பரவாயில்ல, நான் உங்களை உறுதியாக நம்புவேன். என் நம்பிக்கையை நீங்கள் ஒரு பொழுதும் வீணாக்க மாட்டீங்க. என் பாவத்தின் நிமித்தம் எனக்கு நாட்கள் கடந்து போகும். எனக்கு நீங்கள் ஒரு அற்புதம் செய்கிறதுக்கு என் பாவத்தின் நிமித்தம் எனக்கு நாட்கள் வேணால் கடந்து போகலாம்ப்பா. இன்னைக்குங்கிறது நாளைக்கு மாறலாம், நாளைக்குங்கிறது ஒரு வருஷம் கூட ஆகலாம், தப்பே இல்லை. என் சிந்தனை, என் செயல்கள், என் அற்பமான யோசனை, என் பாவம் அல்லேலூயா. என் பாவத்தின் நிமித்தம் எனக்கு இந்த சஞ்சலம், எனக்கு இந்த தவிப்புன்னு கூட இருக்கலாம். ஆனால் எனக்கு பரிபூர்ணம் உண்டாகணும்ப்பா, எனக்கு பரிபூர்ணம் உண்டாகணும். இங்கேருந்து நான் பார்க்கும்போது எனக்கு சகலமும் எனக்கு ஏத்தாவே இருக்குது. நான் கிட்ட போனால் அது எனக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. நான் இப்படியே ஓடி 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 என் வாழ்க்கையில் நான் எந்த பக்கம் நிற்கனே தெரில. அல்லேலூயா. பாருங்கள், எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்கள். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன், உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள மனதுடையவன். அந்த மனசு இருக்கா? உங்கள் மனசுக்குள்ளே என்னென்னலாம் அழுக்கு இருக்குது, என்னென்ன பாவம் இருக்குது, என்னென்ன குறைகள் இருக்குது, என்னென்ன குற்றங்கள் இருக்குது, என்னென்ன முடங்கள் இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. நிதானிச்சு பார்க்கிங்களா? அருமையான தேவ பிள்ளைகளே, நிதானிச்சது உண்டா? நீ யோசித்து நீ நிதானிக்கும் போது கர்த்தர் உனக்கு சாட்சியை உண்டு பண்ணுவாரே. நீ நிதானிக்க நிதானிக்க உனக்கு விடுதலை உண்டாகுமே. ஐயோ, என் குற்றம் இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு, எனக்கு இதில் தான் ஆசீர்வாத தடையாக இருக்குது, எனக்கு இதனால தான் வாசல் அடைக்கப்பட்டிருக்கு. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ கூட உங்களுக்கு ஏளனமாக இருக்கலாம், கேலியாக கூட இருக்கலாம். அவசியமே இல்லை எனக்கு. இந்த பக்கம் இருந்து பார்க்குற யாருக்கும் அவசியமே இல்லை. இது உங்களுக்காக கர்த்தருடைய வார்த்தை. இது காது உள்ளவன் கேட்க கடவான். ஒரு நிமிஷம் நிதானித்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டது எதுன்னு தெரியும். உங்களுக்கு பாரம் உண்டானதுக்கு எதுன்னு தெரியும். உங்கள் குடும்ப சமாதானத்துக்கு காரணம் என்னன்னு தெரியும். உங்கள் குடும்பத்தினுடைய சமாதான குறைச்சலுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். கர்த்தரை உறுதியாக நம்பியிருக்கீங்களா? கர்த்தரை உறுதியாக நம்பியிருக்கீங்களா? ஆலயத்துக்குள்ள வேஷமா, உலகத்துக்குள்ள வேஷமா? உங்களை உறுதியாக நீங்கள் நம்பியிருந்தீங்கன்னா, உண்மையே நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். உங்களை உறுதியாக நான் பற்றி கொள்ளுவேன். என் விசுவாசம் இன்னும் எனக்கு எக்ஸ்ட்ரா நிறையா வேணும். ஒவ்வொரு ஆண்களும் இன்னைக்கு கேட்க போகிறீங்க, எனக்கு இன்னும் விசுவாசம் தாங்க. என் வியாபார ஸ்தலங்களில் காலையில் நான் கடையை திறக்கும் போது, என் வியாபாரத்தை ஆரம்பிக்கும் போது உங்ககிட்ட நான் பேசிட்டு ஆரம்பிப்பேன்ப்பா. உங்கள் வார்த்தைக்காக செவிசாசிட்டு ஆரம்பிப்பேன். அன்ற நாள் முழுவதும் எனக்கு ஒரு இன்பமான நாளாக நீங்கள் எனக்கு தரணும். எனக்கு ஆசீர்வாதத்துக்குரிய நாளாக தரணும். என் பாதுகாப்பும் என் மீட்பும் என் கிருபையுமானவரே, எனக்கு சகலத்தை நீங்கள் செய்யணும். கேட்டது உண்டா?
கேட்டதுண்டா? நான் ஓய்வு நாளில் என்ன சூழ்நிலைனாலும் சரி ஆலயத்துக்கு போயிட்டு தான்ப்பா என் கடைக்கு வருவேன், ஆலயத்துக்கு போயிட்டு தான் என் தொழிலுக்கு வருவேன் சொன்னதுண்டா? அல்லேலூயா. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் சொன்ன வார்த்தை, எது எனக்கு சோறு போடுதுன்னு கேட்டார். காலையில் கடை திறந்தால் தான் நான் சோறு சாப்பிட முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் தேவனை தேடினா தான் உயிரோடு இருக்க முடியும். தேவனை தேடினா தான் உயிரோடு இருக்க முடியும் பிள்ளைகளா. இது எனக்கு ஏற்பட்ட சாட்சி. அல்லேலூயா. உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள மனதுடையவன், உம்மை உறுதியாய் நோக்கி பார்க்க மனதுடையவன், உங்களை உறுதியாய் பற்றிக்கொள்ள மனதுடையவன், விசுவாசிக்க மனதுடையவன், நம்பிக்கை உள்ளவருக்கு மனதுடையவன். என் மனம் உடையாமல் என்னை நீங்கள் நடத்தி வாரீங்களே, என் மனம் உடையாமல் என்னை நடத்தி வாரீங்களே, என் மனம் கோணாதபடி என்னை ஆசீர்வதிக்கீங்களே, நன்றி ஐயா. அல்லேலூயா. நான் பூரணத்துக்குள்ளே பிரவேசிக்கப்படணும். ஒரு பரிபூர்ணமான விடுதலை எனக்கு உண்டாகணும். ஒரு பரிபூர்ணமான வார்த்தை எனக்கு உண்டாகணும். அந்த தயவுக்காக, அந்த இரக்கத்துக்காக நான் உங்களை நோக்கி பார்த்து துதிப்பேன். நான் உங்களை நோக்கி பார்த்து துதிப்பேன். அந்த வசனம் எப்படி சொல்லுது பாருங்க. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடனே காத்துக்கொள்வீர். காத்துக்கொள்வீர். பூரண சமாதானத்தோட எல்லாத்தையும் கொடுத்து உன் மனம் நிறைவாக ஒன்று நாம் சமாதானத்தில் வைப்பேன்ப்பா. இன்றைக்கி அதை இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் செஞ்சுட்டார். ஒவ்வொரு வியாபார ஸ்தலத்தில் உள்ள பிள்ளைகளுக்கும் கர்த்தர் செஞ்சுட்டார். இந்த 26/3 அன்னைக்கு உங்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுத்துட்டார். அப்படியே கண்களை மூடுங்க. இரக்கம் நிறந்தவரை, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, கேட்ட வார்த்தைக்காக நன்றி செலுத்துறான்ப்பா. காது உள்ளவனுக்குள்ள பிரவேசிக்கும், காது உள்ளவனுக்கு இன்னைக்கு பிரவேசிக்கும்பா. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கரங்கள் அர்ப்பணிக்க, ஒவ்வொரு பிள்ளையும் விடுதலையான ஒரு சாட்சி எழுப்பி கொடுங்க. ஒரு மனமகிழ்ச்சியின் சாட்சி எழுப்பி கொடுங்க ராஜா. வெண்கல கதவுகளையும் இரும்பு தாழ்பாள்களையும் நீங்கள் முறியடிப்பேன்னு சொன்னீங்களாப்பா. இந்த நிமிஷத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ள இரும்பு தாள்களை முறியடிச்சு அந்த காலத்தில் உள்ள உங்கள் வார்த்தையை கொடுத்து ஒரு பூரணமான சமாதானத்துக்குள்ளே வச்சு நடத்த போகிற கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக கண்ணீரோட, வியாதியோட, வறுமையோட, பாரத்தோட, துக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் திறந்தாழ்த்தி அர்ப்பணிக்கப்பா. தயவாய் நடத்துங்க. அடிமை அடிமை குடும்பத்தையும் கொடுக்கப்பட்ட ஊழியத்தையும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்க. இந்த சேனலுக்காக இல்லை பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரங்கள் அர்ப்பணிக்க. தயவாய் நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.